நம்ம இப்போ வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம், ஈஸியான மெத்தடில். பாருங்க, இது உளுந்து, கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
ஆ சொல்லு.
சரி, இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து எண்ணெயிலேயே தான் ஃப்ரை பண்ணணும். வெண்டைக்காவை எப்போவுமே தண்ணி யூஸ் பண்ணாக்கா கொல கொலன்னு ஆகிடும். அதனால வெண்டைக்காய் வந்து ஆயிலில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கிறோம். அந்த எண்ணெயிலேயே தான் மிளகாய் பொடியும் நம்ம சேர்த்துக்கிறோம். தேவைக்கேற்ப சால்ட்டு.
ஆ
வெண்டைக்காவை போட்டுடலாம். போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம்.
சொல்லு.
நம்மளுடைய வெண்டைக்காய் பொரியல் இப்போ ரெடி.